இந்திய இலங்கை ஒப்பந்த விஷயத்தில் கி. வீரமணி போட்ட இரட்டை வேடத்தை இந்த காணொளியில் பார்ப்போம். சென்ற வாரத்துடன் இந்திய இலங்கை ஒப்பந்தம் போடப்பட்டு முப்பத்தேழு ஆண்டுகள் பூர்த்தி அடைந்துள்ளது. இந்திய இலங்கை ஒப்பந்த விஷயத்தில் இரட்டை வேடம் போட்ட தி. க. வினரின் மகா கேவலமான யோக்கியதையை என்னவென்று சொல்வது. இயக்க வரலாறான தன் வரலாறு அத்தியாயம் இருநூற்று இருபத்தேழு என்கிற தலைப்பில் கி. வீரமணி சுய பெருமை பேசும் சுயசரிதையிலிருந்து. இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜூன் ஒன்று பதினைந்து தேதி உண்மை மாதமிருமுறை இதழிலிருந்து. ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு அன்று பெங்களூரில் நடைபெற்ற திராவிடர் கலந்துரையாடல் கூட்டத்தில் கலந்து கொண்டு அறிவுரை வழங்கினேன். பெங்களூரில் ராஜீவ்காந்தி ஜெயவர்த்தனே ஒப்பந்தத்தை எரித்தது மிக எழுச்சியாக இருந்தது என்பதை விளக்கி உரையாற்றினேன். அதாவது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை எரித்தது குறித்து பெருமையாய் பேசுகிறார். எந்த ஒப்பந்தத்தை ஜம்பமாய் எரித்தாரோ அந்த ஒப்பந்தத்தை அமுல்படுத்த கோரி இரண்டாயிரத்து பதின்மூன்று இல் ஆர்ப்பாட்டம் செய்கிறார். முட்டாள்தனமே முரண்பாடே. உன் பெயர் தான் கி. வீரமணியோ என நாம் கேட்டால் அதில் என்ன தவறு இருக்க முடியும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழாம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை திருத்தம் ஏதுமின்றி நிறைவேற்ற வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆகஸ்ட் எட்டு இன் தேதி இரண்டாயிரத்து பதின்மூன்று அன்று தமிழகத்தில் மாவட்ட தலைநகரங்களில் டெசோ சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலைக்கான ஆதரவாளர்கள் அமைப்பான டெசோவின் கூட்டம் சென்னையில் திமுக தலைவர் கருணாநிதி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திராவிடர் கழகத் தலைவர் கி. வீரமணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல். திருமாவளவன், திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைமை நிர்வாகி சுப. வீரபாண்டியன், திமுகவின் மு. க. ஸ்டாலின், சுப்புலட்சுமி ஜெகதீசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இலங்கை தமிழர் பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்காக இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழாம் ஆண்டு ஓர் உடன்பாடு ஏற்பட்டது. அன்றைய இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்களும் இலங்கை அதிபர் ஜெயவர்த்தனே அவர்களும் கையெழுத்திட்ட அந்த உடன்பாட்டின்படி மாகாண கவுன்சில்களுடன் அதிகார பகிர்வு செய்து கொள்ள வழி வகை செய்யும் வகையில் இலங்கை அரசியல் அமைப்பு சட்டத்தில் பதின்மூன்றாவது திருத்தம் செய்யப்பட்டது. ஆனால் இன்றைய இலங்கை அதிபர் ராஜபக்சே அரசு அதை முழுமையாக நடைமுறைப்படுத்தாமல் நீர்த்துப் போகச் செய்யும் நடவடிக்கையை மேற்கொள்வதில் தீவிரமாக இருக்கிறது.
என்பதற்காக ஆகஸ்ட் எட்டு இன் தேதி இரண்டாயிரத்து பதின்மூன்று அன்று ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு இல் வேண்டாமென எரிக்கப்பட்ட இந்திய இலங்கை ஒப்பந்தம் இரண்டாயிரத்து பதின்மூன்று இல் மட்டும் வேண்டப்படுவது ஏன்? தமிழர்களுக்கு நலம் பயக்கும் என்பதால் தானே. அப்படி என்றால் அன்றைக்கு அதை செயல்படுத்த முனைந்தபோது அதற்கு உதவாமல் அந்த ஒப்பந்த நகலை எரித்தது அயோக்கியதனமான சுயநலத்தால் தானே. வைகோ போன்ற ஈழ வியாபாரிகளுக்கு ஈழத்தை வைத்து பிழைக்கும் தேவை உள்ளது. அதனால் உணர்ச்சி ததும்ப பேசி வெறுப்பு தீயை வளர்ப்பார். ஆனால் கி. வீரமணி போன்ற மெத்த படித்தவர்கள் ஒரு திட்டத்தை அமுல்படுத்தினால் அதை தொலை நோக்கு அறிவுடன் சிந்திக்க வேண்டுமா? மெத்த படித்த கி. வீரமணிக்கு தொலைக்கு நோக்கு சிந்தனை இல்லாததால் தான் எந்த ஒப்பந்தத்தை எரித்தாரோ அந்த ஒப்பந்தத்தையே அமுல்படுத்த ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார். இன்றைய இந்த அறிவு ஏன் அன்றைக்கு இல்லாமல் போனது? இல்லாமல் போனதால் ஈழத்தமிழர்களுக்கு தான் நஷ்டமே தவிர கி. வீரமணிக்கு என்ன வந்தது? வேறு போராட்டத்திற்கு ஆய்த்தமாகி விடுவார்கள். அன்றைக்கு துக்ளக் சோ இந்த ஒப்பந்தத்தை வரவேற்றபோது பார்ப்பன சோ என்று விமர்சித்தார்கள். இன்றைக்கு அந்த ஒப்பந்தத்தை வரவேற்கிறபோது அன்றைக்கு எதிர்த்த தங்கள் முட்டாள்தனத்தை நினைத்து வருந்துவாரா கி. வீரமணி? மானமும் அறிவும் இருப்பவன் தான் வருத்தம் தெரிவிப்பான். கி. வீரமணி எப்படி வருத்தம் தெரிவிப்பார்? சரி, இப்போது போராடுவதாக சொல்கிறாரே, இப்போதாவது அறிவு வந்து போராடுகிறாரா என்றால் அதுவும் கிடையாது. பாசிச இந்திய அரசு என தான் முழக்கம் இருக்குமே தவிர அங்குள்ள கள நிலைமை கி. வீரமணிக்கு தெரியாது ஈரோட்டு கண்ணாடி போட்டுள்ளதால். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு இல் அமுலுக்கு வந்து இருக்க வேண்டிய இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் தமிழர்களின் தாயகமான வடக்கு கிழக்கு இணைக்கப்பட வேண்டும் என்கிற ஷரத்து உள்ளது. இன்றைக்கு வடக்கு கிழக்கை இணைக்க முடியுமா? கிழக்கு மாகாண ஆளுநராக இருந்த ஹிஸ்புல்லா என்ன கூறினார் என்றால், கிழக்கில் முஸ்லிம் ஒருவரை முதலமைச்சராக ஆக்குவதன் மூலம் புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம் என்கிற முழக்கத்தை சிதைக்க முடியும். முஸ்லிம்கள் கிழக்கில் முதலமைச்சராக ஆகிவிட்டால் வடக்கு கிழக்கு இணைக்கப்பட வேண்டும் என்கிற பேச்சே இராது. இது முஸ்லிம் பிரதேசம் ஆகிவிடும் என்கிறார். இத்தகைய உண்மை நிலைமை தெரியாத கி. வீரமணி கும்பல் மூத்திர சந்தில் நின்று பாசிச இந்திய அரசே என முழக்கமிடுகிறது. கிழக்கு மாகாண ஆளுநர் சொன்னது போலவே நஜீப் அப்துல் மஜீத், அகமது நசீர் செய்னுலாப்தீன் என இருவர் முதலமைச்சராகி விட்டனர் இரண்டாயிரத்து பதினைந்து துவங்கி. முஸ்லிம் ஒருவர் முதல்வராக வர வேண்டும் என முஸ்லிம்கள் விரும்புவதை குற்றமாக கருத முடியாது. ஆனால் அதன் மூலம் இணைந்த வடகிழக்கு என ஒருவரும் பேச முடியாது என்கிற பேச்சை எந்த வகையில் ஏற்பது?
இது எதையும் அறியாத கிணற்று தவளையாக இருந்து கொண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்த கி. வீரமணி ஆர்ப்பாட்டமும் செய்தார். எண்பத்தேழு இல் ராஜீவ்காந்தி ஜெயவர்த்தனே ஒப்பந்தத்தை எரித்தது மிக எழுச்சியாக இருந்தது என பெருமிதமும்பட்டு கொள்கிறார். எப்படி அந்த ஒப்பந்தத்தை எரித்தலால் கடுகளவு க்கு கூட நன்மை விளையவில்லையோ, அதே போல் தான் பின்னாளில் அவர்கள் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை அமுல்படுத்த நடத்திய போராட்டத்தாலும் கடுகளவு க்கு கூட நன்மை கிடைக்கவில்லை. இரண்டாயிரத்து பதின்மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு கி. வீரமணி இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை அமுல்படுத்த கோரி ஆர்ப்பாட்டம் நடத்தினாரா என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். எந்த போராட்டமும் இல்லாத கால கட்டத்தில் கி. வீரமணி ஊறுகாயைப் போல் தொட்டு கொள்ள எடுத்து கொள்வது இலங்கை பிரச்சனையும் அது குறித்து நடத்தும் போராட்டமும் என்பதை தமிழக மக்கள் மறந்துவிடக்கூடாது.